சொல்லிவிடவா எந்த கதையே. ஆ, இயேசுதாஸ் சாரோட குரலும் ராஜா சாரோட மியூசிக்கும் நம்ம எவ்வளோ தூரம் வண்டி ஓட்டினாலும் அலுப்பே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு பாட்டு தூங்கும் போதும் சரி, வாழ்க்கையிலேயும் சரி, எப்போவுமே நம்ம தொடர்ந்துகிட்டே வரோம். அடட நேரமாச்சே, ஸ்கூலு பிள்ளைகள்லாம் காத்துக்கிட்டே இருக்கோம், சீக்கிரம் போ. என்ன ராஜா வண்டியில கலர் கலரா எழுதி வச்சிருக்க? இறப்புக்கு இலவசம், பிறப்புக்கு இலவசம், மாற்றுத் திறனாளிக்கு இலவசம், பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்னப்பா இவ்வளோ இலவசம் எழுதி வச்சிருக்கிற? இப்படி இலவச இலவசமாவே வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தாக்கா நீ எப்போ சம்பாதிக்கிறது, எப்போ காசு சேர்க்கிறது? எங்களை மாதிரி எப்போ நீ ஆட்டோ வாங்கி ஓட்டுறது? காலம் ஃபுல்லாக ரிக்ஷாலேயே ஓட்டப்படியே நீனு கொஞ்சம் முன்னேற வேணாமா? என்ன ராஜா இது? மாணிக்கண்ணு, நம்ம வாழ்கிற கிராமத்துக்கு நான் என்னத்தை செஞ்சிட போறேன்? ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி இது. இன்னைக்கு நான் என் பொண்டாட்டி பிள்ளைலாம் நல்லா இருக்கிறேன்டா. இந்த கிராம மக்கள் நம்ம வண்டியில பயணம் செய்யறதுனால தான், அதனால தான் அப்படி எழுதி வச்சிருக்கேன்னு. கல்யாணம் காட்சி திருவிழான்னு போறவங்களுக்கு அவங்கள்ட்ட சவாரி செஞ்சு நம்ம சம்பாதிச்சா அதுவே போதுமானதா இருக்கு. நம்ம கிராமத்துக்கு பிறக்க போற முத குழந்தை என் வண்டியில தான் போய் பிறந்துச்சுன்னு சொன்னா அது எனக்கு ஒரு பெருமைங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கிற. எப்படி ராஜா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்வாரோ அதே போல நம்ம ஊர் மக்களுக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்க.
என்ன நானும் கல்யாணம் ஆன நாள் முதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டில் வெளியிலேயே உட்காந்து சாப்பிட்றீங்களே, வீட்டு உள்ள சாப்பிடவும் மாட்டேங்கிறீங்க. அப்படி என்னத்தான் வெளியில இருக்கு உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் பழைய சோறு பழைய சோறு தான் வேணும்னு சாப்பிட்றீங்க. அப்படி அந்த பழைய சோத்துல என்னத்தான் இருக்கு உங்களுக்கு? ஏன் அது ரொம்ப பிடிச்சிருக்கு?
என் செல்லமே, என் தங்கமே, என்னம்மா நீ இப்படி கேட்டுட்ட? பழைய சோத்துல என்ன இருக்கா? பழைய சாப்பாடை சாப்பிட்ட காலத்துல எல்லாம் தொண்ணூறு நூறு வயசு வரலும் வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. இப்போ இந்த காலத்துல மனுஷனுங்க புதுசு புதுசா கண்டுபிடிச்சி கண்டது சமைச்சி கேட்டா ஃபாஸ்ட் ஃபுட்டுன்னு சொல்லி ரொம்ப ஃபாஸ்டாவே ஐம்பது அறுபது வயசுலாம் போய் பாதி பேர் சேர்ந்துடுறாங்க. மற்ற பாதி பேர் டாக்டர் டாக்டர்னு அலைஞ்சி பாதி காசு இழந்துடுறாங்க. எப்போ பழைய உணவு முறைக்கு திரும்பி வராங்களோ அப்பதான் மக்களுடைய ஆயுளும் கூடும், டாக்டர் செலவும் குறையும். என்ன ஊருப்பா இது? ஒரு பஸ்ஸை காண எவ்வளோ நேரம் நிற்கிறது? நான் பிறக்கும் போது எப்படி இருந்துச்சு அப்படித்தான் இந்த ஊர் என்ன இருக்கு, இன்னும் மாறவே இல்லை. பஸ்ஸு வரமா வராதான்னு தெரியலையே, ஒரு வண்டியை கூட காணுமே. ஆ, அந்த ஒரு ரிக்ஷா வருது.
தம்பி ரிக்ஷா நில்லுப்பா நில்லுப்பா, வயலூர் வரலாம் போனேன், பஸ்ஸு ஒன்றத்தையும் காணே. நானா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்க்குறேன். ஆமாம் சார், பஸ்ஸு ரொம்ப லேட்டாக வரும் சார். அங்கே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு தான் வரும். வயலூர் போகிறதுக்கு இரநூறுவா வரும் சார். வாங்க வந்து ஏறுங்க. என்னப்பா ஊர் இது, மகா மட்டமான ஊராக இருக்குது. ஒரு ஊருக்கு போண்டா கூட ஒரு பஸ்ஸு கிடைக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ நேரம் தான் வெயிட் பண்ணுறது ஒரு பஸ்ஸுக்காக. சே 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 சே, இன்னும் அந்த கிராமம் முன்னேறவே இல்லை. என்ன சார் கிராமத்தை பற்றி இப்படி சொல்லிட்டீங்க? கிராமம் இருக்கிறதுனால தான் சார் நமக்கு உணவுலாம் கிடைக்கிது. அதை சிட்டியாக மாறிட்டா நம்மளுக்கு உணவு எங்கன்னு சார் கிடைக்கும்? இங்கேருந்து வயலூர் அஞ்சு கிலோமீட்டர் சார். அங்கே வந்து பஸ்ஸு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு தான். பெரும்பாலான மக்கள் வந்து ஆட்டோவில் போவாங்க, இல்லை ரிக்ஷாவில் போவாங்க. ஆனால் எனக்கு தெரியும் பாது, நான் பிறந்தது எல்லாம் இந்த கிராமத்தில் தான். நான் சின்ன பிள்ளையிலேயே பட்டணத்தில் போய் படிச்சுட்டு நல்ல வேலையிலையும் சேர்ந்து நல்ல பொண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு பட்டணத்துலேயே செட்டில் ஆயிட்டேன். ஆனால் இந்த கிராமம் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கு. நான் அந்த கிராமத்தில் இருந்திருந்தா என் வாழ்க்கையும் கேவலமாக போயிருக்கும். உலகத்தில் எவ்வளவோ புதுசு புதுசாக டெக்னாலஜிலாம் வளர்ந்துக்கிட்டே இருக்கு. அந்த கிராமம் மட்டும் உருப்படாமல் அப்படியே இருக்கு. ஒரு மொபைல் ஃபோன் டவர் கூட கிடையாது. ஒரு ஆளுக்கு கால் பண்ணி சொல்லலான்ட்டா. சார் அப்புறம் ஏன் சார் இவ்வளோ இந்த கிராமத்துக்கு வந்திருக்கீங்க? பட்டணத்துல இருந்திருக்கலாமே, உங்களுக்கு தான் கிராமம் பிடிக்காது. என்ன தம்பி ஓவரா பேசுற? நான் உன்னை பிடிச்சி போய் இந்த கிராமத்துக்கு வரல. என் மக பிரெக்னெண்டா இருக்கா, அவளுக்கு டெலிவரி டைம், போய் நான் பாட்டிமாவை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னா. வரும்போது என் காரையை சேர்த்து எடுத்துட்டு வந்துட்டா. அதனால தான் நான் பஸ்ஸில் வர வேண்டிய நிலைமையாயிடுச்சு. இன்னும் ரெண்டு நாள்ல என் மகளை அழைச்சிக்கிட்டு நான் கிளம்பிடுவேன். இந்த கிராமத்துல மனுஷன் தங்குவானா? என்ன சார் கிராமத்தை பத்தி இப்படி பேசிட்டீங்க? கிராமம் இருக்கிறதுனால தான் சார் விவசாயம் நடக்குது. பட்டணத்தை விட கிராமத்துல தான் சார் மக்களுக்கு பாசம் ரொம்ப அதிகம். ஒரு வீட்டுக்கு ஒண்ணுண்டா கூட பக்கத்து வீட்டுக்காரங்க நிக்கிறதும் ஊருக்காரங்க நிக்கிறதும் கிராமத்துல தான் சார் நடக்கும். பட்டணத்துல எல்லாம் மொபைல்லையும் செல்போன்லயும் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஒருத்தவங்க முகத்தை கூட ஒருத்தவங்க பாக்குறது கிடையாது. பாட்டி தாத்தாவோட பாசமா எப்படி இருக்குன்னு கூட இப்ப உள்ள காலகட்டத்துல புள்ளோடது தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கு சார் பட்டணத்தோட வாழ்க்கை. இங்க கிராமத்துல பாருங்க, அழகான சிட்டுக்குருவி, காக்கா, நேச்சுரலான காத்து, செடி, மரம், கொடி, இந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலை தான் சார் மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். பட்டணத்துல இருக்கிற வயலையெல்லாம் ஃபிளாட்டா போட்டுட்டு பெரிய பெரிய பில்டிங்கை கட்டிட்டு பெரிய பெரிய ஹோட்டலையும் கட்டிட்டு மிஷின் வாழ்க்கை வாழ்றாங்க சார். விவசாயிகளுக்கு நல்ல முக்கியத்துவத்தை கொடுத்து இன்னும் நம்ம நாடு ரொம்ப செழிப்பா இருக்கு சார். கிராமத்தை பத்தி இன்னும் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க சார். இந்த பா ரிக்ஷாக்காரா, உன் வண்டியில ஏறினது தப்பா போயிடுச்சு. என்ன கிராமம் கிராமம்னு போட்டுக்கிட்டு ஆத்துக்கிட்ட வர, சீக்கிரம் போ, நான் போய் என் மகளை பார்க்கணும். விவசாயமா சிட்டுக்குருவியான் காக்காவா? உன் கதையெல்லாம் வேற யார்ட்டையாவது சொல்லு. அட பாவமே, அங்கே யாரோ ரோட்டில் அடிபட்டு கிடக்குறாங்களா பைக்கில், எப்படி விழுந்தான்னு தெரியலையே. சார் இருங்க சார், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். யோ ரிக்ஷாக்காரா, அது நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, நீ வண்டி ஏறு. சார் என்ன சார் ஆச்சு உங்களுக்கு, எப்படி சார் விழுந்தீங்க? சார் எந்திரிங்க சார். சார் எப்படி சார் விழுந்தீங்க? அடடா ரத்தம் நிறையா போகுது.
எப்படி கீழே விழுந்தாருன்னு தெரியலையே, உடனே ஆஸ்பத்திரியில் அழைச்சி போய் காட்டணுமே. சார் சார் நான் பேசுறது கேட்குதா சார்? எந்திரிக்க சார். சார் பாவம் சார், இவர் கீழே விழுந்து அடிபட்டு கிடக்குறாரு, ரொம்ப ரத்தம் போயிட்டு இருக்கு. போற வள்ளத்து ஹாஸ்பிட்டல் இருக்கு, நம்ம அவரை இறக்கி விட்டு காமிச்சிட்டு போவோம் சார். உங்க பக்கத்துலேயே உட்கார வச்சுங்க சார். யோ என்ன அவனுக்கு பைத்தியமா உனக்கு? நான் அவசரமா போனேங்கிற யாரோ ஒருத்தன் வந்துட்டு அவனை டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகணும்னு சொல்ற, உனக்கு அறிவு இருக்கா? அவன் ஏதாவது குடிக்கிட்டே குடிச்சிட்டு கீழே விழுந்திருப்பான், வேற யாராவது அழைச்சிட்டு போய் காமிச்சுக்குவாங்க. நீ வா வந்து ஒழுங்கா மரியாதை வண்டி எடு. சார் என்ன சார் பேசுறீங்க, கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுறீங்களா சார்? அவருக்கு ரத்தம் போயிட்டு இருக்கு, டாக்டர் அழைச்சி போய் காமிப்போங்கிறேன், அப்படியே விட்டுட்டு வாங்குறீங்க. எப்படி சார் இப்படி சொல்ல உங்களுக்கு மனசு வருது? அவர் அப்படியே விட்டு செத்து போயிடுவார் சார். கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார், போற உள்ள டாக்டர் அழைச்சி விட்டுட்டு போயிடுவோம் நம்ம. யோ இறக்கம் கட்டுறதெல்லாம் உன் வச்சுக்க. நான் அவசரமா மாலை பார்க்க போனேன், உடனே என்னை அழைச்சிட்டு போய் ஊர்ல விடு. உன் வண்டி நாத்த சவாரிக்கு எடுத்திருக்கேன், நாத்தா காசு கொடுக்க போறேன். அவனை வேற யாராவது காப்பாத்துக்குவாங்க. உனது சமூக சேவை செய்ய இப்ப நேரம் கிடையாது, ஒழுங்கா என்னை அழைச்சிட்டு போய் ஊர்ல விடு. சார் அவருடைய உயிரோட உங்க மகளை பார்க்கறது ரொம்ப முக்கியமா சார்? கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம பேசுறீங்களே சார். நீங்க ஏத்திட்டு போட்டு பரவாயில்ல சார், நான் ஒரு அழைச்சிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிக்க போறேன் சார். நீங்க இறங்கி வேற ஏதாவது வண்டியை பார்த்து ஏறிக்குங்க. எனக்கு அவருடைய உயிர் தான் முக்கியம், உங்க மகளை பார்க்கறது முக்கியம் கிடையாது. யோ என்ன துமுறா பேசுற? நீ இப்படிலாம் பேசுனாண்டா உன்னை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள தள்ளிடுவேன். ஒரு கஷ்டம் மட்டும் எப்படி நடந்ததுன்னு உனக்கு தெரியாது. ஒழுங்கா வந்து வண்டி எடு, ஏன்னா போலீஸுக்கு போயிடுவேன். நீங்க போலீஸ்ட்டுக்கு போங்க, எங்க வேண்டாலும் போங்க, நான் உங்களை அழைச்சிட்டு போறதா இல்லை, இவளை நான் அழைச்சிட்டு போறேன். யோ என்னை பத்தி தெரியாது உனக்கு, நான் சொல்ல சொல்ல கேட்காம அவனை தூக்கிட்டு போற. என்னை நடு ரோட்டில் விட்டுட்டு போவாத, நான் போலீஸில் போய் இல்லாத புள்ளதெல்லாம் சொல்லி உன்னை உள்ள தள்ளிடுவேன், அபதாரமா போட்டு வாங்கிடுவான். ஒழுங்கா அவனை கீழே போட்டுட்டு என்னை அழைச்சிட்டு போ. இதை நான் போங்க, அவன் மாலை பார்க்கறதுக்கு அப்படி நடந்து போனேன். என்ன மனுஷ ஜென்மமா இது, ஒரு இறக்கம் கூட இல்லையே. டேய் ரிக்ஷாக்காரா, என்னடா தனியா விட்டுட்டு போறியாடா நீனே? உன்னை பாரு, நான் சும்மா விட மாட்டேன், போலீஸில் சொல்லி உன்னை உள்ள தள்ளுறேனா இல்லையான்னு பாரு. தம்பி ராஜா எங்கப்பா போன நீனு? உன்னை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் தேடிட்டு போனாங்கப்பா. வந்தா உடனே உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொன்னாங்க. என்னப்பா பிரச்சனை? ஏன் அவங்க உன்னை தேடி இங்கே வந்தாங்க தெரியலையேண்ணே. நான் போய் பார்த்துட்டு வரேண்ணே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் வந்தாங்கன்ட்டு. சார் இந்த ரிக்ஷாக்காரன் ஒரு திருட்டு பையன் சார். என்கிட்ட சவாரி போகும்போது ஒரு ரேட்டை சொல்லிட்டு சவாரி போய்கிட்டு இருக்கும்போது என்கிட்ட அதிகமாக பணம் கட்ட சார் இல்லைன்னு சொன்ன உடனே என்னை ரிக்ஷாலேருந்து கீழே தள்ளி விட்டான் சார். என்னை கை கால்லாம் அடிபட்டுடுச்சு சார். இவன் மேலே கேஸு போடணும் சார், அபதாரம் போடணும் சார். சார் இல்லை சார், இவர் பொய் சொல்கிறாரு சார். நான் அவரை கீழே இறக்கி விட்டது உண்மைதான் சார், ஆனால் பணம் கட்டு இல்லை சார். இவரை நான் அழைச்சிக்கிட்டு போகும்போது ஒரு ஆள் பைக்கில் அடிபட்டு கிடந்தாரு சார். அவர் ரொம்ப சீரியஸான நிலைமையில இருந்தார். இவர்கிட்ட நான் சொன்னேன், போகிற வழி தான் இவரை ஆஸ்பத்திரியில் இறக்கி விட்டு உங்கள் பக்கத்தில் உட்கார வச்சுக்கன்னு இவ்வளோ சொன்னேன் சார். இவர் கேட்கவே இல்லை. என் மகளை பார்க்கன்னு இவர் அப்படியே ரோட்டில் போட்டுட்டு வான்னு சொல்லி ஒரு புரிவாதாம இருந்தார் சார். ஆனால் அவர் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தார். அவர் விட்டுட்டு போக மனசு வரல. அதனால தான் இவர்கிட்ட சொல்லிட்டு இங்கே இறங்கிக்கணும், நான் இவரை அழைச்சிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறேன்னு சொல்லி அந்த அடிப்பட்டவரை தூக்கி ரிக்ஷால வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துட்டேன் சார். இவர் இறக்கி விட்ட கோவத்தெல்லாம் என் மேலே பொய் பொய்யா சொல்கிறாரு சார். நான் அப்படிலாம் செய்யவே இல்லை சார். சார் இவனை நம்பாதீங்க, இவன் சொல்றதெல்லாம் பொய், நான் சொல்றது தான் உண்மை சார். இவனை உள்ள தள்ளுங்க சார். ஏன்பா என்னப்பா பெரியவர் இப்படி சொல்றாரு, நீ இப்படி சொல்ற?
நீ பணம் கூட கேட்டதுனால தான் அவர் கீழே தள்ளி விட்டதா சொல்றாரு. நீ என்னம்மா அடிபட்டாரு அப்படின்னு சொல்லி நீ சொல்ற, என்ன மாத்தி மாத்தி பேசுறீங்க? இந்த பெரியவரை பார்த்தா ரொம்ப டீசெண்டா பணக்காரர் மாதிரி தெரியுது. இவர் இப்படியெல்லாம் போய் சொல்ல மாட்டார். நீ தான் பணத்துக்காக இவரை கீழே தள்ளி விட்டுருக்க. ஒழுங்கு உண்மையை ஒத்துக்க. சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க? நான் ஏன் சார் பொய் சொல்றேன்? நான் உண்மையத்தை தான் சொல்றேன். அவர் தான் சார் பொய் சொல்றாரு. இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர் தம்பி, இவன் ஏதோ காசு பேராசையில என்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டான். இவன் என் காலில் உளுந்து மன்னிப்பு கேட்டு இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னு சொன்னாக்கா நான் உன்னை மன்னிச்சு விட்டுறேன். இவன் என் காலில் உழுவுன்னு ரெண்டு மாசத்துக்கு இவன் வண்டி ஓட்டக்கூடாது. அப்படி இல்லைண்டா இவன் மேலே கேஸை போட்டு ரெண்டு மூணு மாசம் உள்ள தள்ளுங்க, அப்பதான் இவனுக்கு புத்தி வரும். என்னய்யா சொல்றீங்கன்னு பெரியவர் மனசு இறங்கி உன்னை காலில் வந்து மன்னிப்பு கேட்க சொல்றாரு. ஒழுங்கா அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அவர்கிட்ட எப்படியாவது பேசி சமாதானமாயி குறைக்கிறதுக்கு வழியை பாரு. இல்ல ஒரு கேஸு கொடுக்காண்டா ரெண்டு மாசத்துக்கு நீ உள்ள இருக்கணும். என்ன சொல்ற? சார் நான் ஏன் சார் உள்ள இருக்கணும்? என்ன சார் தப்பு பண்ணேன்? ஒரு மனுஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தான், அவனை தூக்கி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தது சார் தப்பு. அதுக்காக இவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம், அப்படிப்பட்ட மன்னிப்பு எனக்கு தேவையில்லை சார். நான் நல்லது செஞ்சதுக்காக என்னை ஜெயிலில் போடுறேன்னா போடுங்க சார், நான் இருந்து போறேன். இந்த மாதிரி கெட்ட எண்ணம் பிடிச்ச ஒரு கால்லாம் நான் ஒவ்வ முடியாது சார். பாத்தீங்களா இன்ஸ்பெக்டர் சார், உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ துமுறா பேசுறான், அப்போ என்கிட்ட எவ்வளோ துமுறா பணம் கேட்டுருப்பான். இவன் மேலே கேஸ் போட்டு உள்ள தள்ளுங்க, அப்போ தான் அவனுக்கு புத்தி வரும். இவ்வளோ துமுறா பேசுற, போ போ ஜெயில் உள்ள கடை, அப்பதான் உனக்கு புத்தி வரும். அம்மா ராஜா தம்பியை போலீஸ்ல பிடிச்சிட்டாங்களாமா?
என்னண்ணா சொல்றீங்க? ஏன்னா என் புருஷனை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க? அவர் எந்த தப்புமே பண்ண மாட்டாரண்ணே, எல்லாத்துக்கும் நல்லது தானே செய்வாரு. அவர் என்னத்துக்கு பிடிச்சி உள்ள வச்சிருக்கிறாங்க?
எனக்கு தெரியாதம்மா ராஜாவை பத்தி. ஏதோ ஒரு துமுறு பிடிச்சவர் பொய் கேஸ் போட்டுருக்காருமா.
சார், நான் தான் சார் ராஜாவோட மனைவி சார். அவர் ஜெயில் ஒன்று இருக்கிறதா சொன்னாங்க. அவர் என்னத்தான் சார் தப்பு பண்ணாரு?
ஓ, நீங்க தான் ராஜா பொண்டாட்டியா? உங்க புருஷன் ஒரு வயசானவர்கிட்ட பணம் பறிக்க பார்த்துருக்காரு. அவரு பணம் கேட்டு மிரட்டி ரிக்ஷாலேருந்து கீழே தள்ளி விட்டுருக்காரு. அதனால அவரு கேஸ் கொடுத்து உங்க புருஷனை உள்ள தள்ளிட்டாரு. ரெண்டு மாசத்துக்கு ஜெயில தான் இருப்பாரு.
சார் அப்படிலாம் பண்ண மாட்டார் சார். அவர் ரொம்ப நேர்மையானவர் சார். அவர் வருமானத்தை கூட எதிர்பார்க்காம பல பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு சார். ரிக்ஷால வயசானவங்க ஏறினா கூட காசு கேட்க மாட்டார் சார். சும்மாவே அழைச்சிட்டு போவார் சார். அந்த பெரியவர் ஏதோ ஒரு கோவத்துல உங்கள்கிட்ட என்னமோ சொல்லியிருக்காரு சார். என் புருஷா பண்ணியிருக்க மாட்டார் சார். விட்டுடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஓ புருஷன் மட்டும் ஒழுங்கு இல்லம்மா. இதோ அந்த பெரியவர் மனசு மாறி அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா விட்டுலன்னு சொன்னாரு. அதை கேட்டா கூட விட்டுருப்பாரு. ஆனா ரொம்ப தும்முறு பிடிச்சி போய் அதெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லி உன் புருஷனா தான் போய் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டான். அப்போ அவனை வெளியில விடணுண்டாக்கா போய் அந்த பெரியவரை பாரு. அவர் மனசு வச்சாதான் உன் புருஷனால வெளில வர முடியும்.
சார், நான் ராஜாவோட மனைவி வந்திருக்கேன். என் புருஷன் என்ன தப்பு பண்ணாருன்னு அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்கீங்க. என் புருஷன் அப்படியேப்பட்ட ஆள்லாம் கிடையாது
ஓ, யாரு இது? அந்த ரிக்ஷாக்கார புண்டாட்டியா? உன் புருஷனுக்கு ரொம்ப தும்முறு இருக்குமா? ஒரு வயசானவனு கூட என்னை பார்க்காம நடு ரோட்ல இறக்கி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போறான். கூப்பிட கூப்பிட கேட்க மாட்டேங்கிற, எவ்வளவு தும்முறு இருக்கும். அவனை நான் வேற வழியில கவனிச்சிருக்கேன். ஏதோ போனா போயிட்டு போதுன்னு ஜெயிலில் தள்ளியிருக்கா. என் பவர் என்னன்னு அவனுக்கு தெரியல. இப்போ தெரிஞ்சிருக்கான் அவன் இப்படியும் பட்ட ஆளுன்ட்டு.
சார். என் புருஷன் அப்படி செய்ய மாட்டார் சார். அவர் ரொம்ப இறக்க மனசு உடையவர் சார். பலருக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காரு சார். என்ன சார் இந்த மாதிரி சொல்றீங்க? அவர் இலவசமா எல்லாத்துக்கும் வண்டி ஓட்டுவாரே தவிர ஒரு ரூபா காசு கூட அதிகமாக கேட்க மாட்டார் சார். ஏன் சார் அவர் மேலே இந்த மாதிரி பொய் காசு கொடுத்துருக்கீங்க?
இலவசமா போறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரனா? கோடீஸ்வரன். கோடீஸ்வரனோட அருமை என்னன்னு உன் புருஷனுக்கு தெரிய வேணாம். அவன் காலை ஃபுல்லா ஜெயிலில் கிடக்கட்டும். ரெண்டு மாசத்துக்கு அவன் களி திண்டா தான் அவனுக்கு புத்தி வரும். பணத்தோடைய அருமையை பத்தி அவன் தெரிஞ்சுக்கிட்டும்.
உங்கள் காலில் வந்தவன் நான் உழுவுறேன் சார். தயவு செஞ்சு என் புருஷனை விட்டுற சொல்லுங்க சார். சார் அவரை பற்றி தப்பாக பேசாதீங்க சார். அவர் ரொம்ப நல்லவர் சார். அவருக்கு பதிலாக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் சார். அவரை விட்டுட சொல்லுங்க சார். உங்களை மாதிரி பணக்காரங்களுக்கு எங்களை மாதிரி ஏழை என்ன சார் ஒரு ஒரு விளையாட்டு பொருளா சார்?
டேய் திமிரு பிடிச்சவள, ரொம்ப பேசாத. ரொம்ப பேசுனாக்கா உன்னையும் உள்ள தள்ளிடுவேன். ஒழுங்கு மரியாதையோட இங்கிருந்து போயிடு. புருஷனை மாதிரி பொண்டாட்டிக்கும் பேச்சு கேட்குதா? இந்த கிராம பக்கம் அதை நான் வரதே கிடையாது. பணக்காரங்களுக்கு மதிப்பே இருக்க மாட்டேங்குது. வா ராஜா, எப்படி ராஜா இருக்க? இப்ப ராஜா ஜெயிலேருந்து வெளில வந்தேன். வந்து நாலு நாள் ஆகுது. நான் வீட்டில் இருந்தேன். ரிக்ஷா கொஞ்ச நாள் ஓட்டாம டயர்லாம் பஞ்சராகி கிடந்துச்சு. அதனால அதெல்லாம் சரி பண்ணி இப்போ தான் எடுத்துட்டு வரேண்ணே. நீங்க எப்படின்னா இருக்க, நல்லா இருக்கீங்களாண்ணா? என்ன ராஜா, தங்கமான ஆளு நீனே, ஓ மேல இந்த மாதிரி பழிய போட்டு உள்ள தள்ளிட்டானாவா? அவனை சும்மா விடக்கூடாது. நம்ம ஏதாவது செய்யணும்ப்பா. அண்ணா விடுங்கண்ணே, பணத்து முறையில் ஒரு பணத்தோட வேலையை காட்டுறாரு. நம்ம நல்ல மனசோட நம்மளுடைய வேலையை பார்ப்போம். அவங்களெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கிட்டு நம்ம டென்ஷன் ஆகுறதுக்கு நம்ம வேற நாலு பேருக்கு நல்லது செஞ்சாலும் புண்ணியம் கிடைக்கும். வாங்கண்ணா நம்ம வேலையை பார்ப்போம். அம்மா கொஞ்சம் பொறுமையா ஏறிம்மா, அம்மா கொஞ்சம் பொறுமையா ஏறி. இந்த நேரம் பார்த்து காரு பழி வாங்கிருச்சு. என் புள்ள இடுப்பு வலியால துடியா துடிக்குதே. அம்மா கொஞ்சம் பொறுமையா இருமா, ஏதாவது வண்டி வரமா, நான் ஏறி போயிடலாமா? அச்சச்சோ, என் முக கஷ்டப்படுறது என்னால் பார்க்க முடியலையே. அம்மா அழுவாதம்மா அழுவாதம்மா, இப்போ போயிடலாமா ஆஸ்பத்திரிக்கு? யாராவது வர மாட்டாங்களா? ஆ, அந்த ரிக்ஷாக்காரன் வரானே, இவன் திமிரு பிடிச்சவனாச்சே. இவன் மேலே பழியை போட்டு நம்ம ஜெயிலு உள்ள தள்ளியாச்சு. இவன் எப்படி நம்மளை ஏத்திக்குவான்? சார் என்ன சார் இங்கே நிற்கிறீங்க, என்னாச்சு? ஏன் அந்த பொண்ணு அழுதுகிட்டே இருக்கு, என்ன சார் ஆச்சு? அது ஒன்றும் இல்லைப்பா, என் மகளுக்கு பிரசவ வலி வந்துடுச்சு. வீட்டிலேருந்து காரில் அழைச்சிட்டு வந்தேன். காரு திடீர்னு ரிப்பேர் ஆயிடுச்சு. ரொம்ப நேரமாக என் முக துடியா துடிக்கிறா, ஒரு வண்டியை கூட காணு. என் மவளை ஆஸ்பத்திரி கொண்டுட்டு போகணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. சார் என்ன சார் இப்படி பேசுறீங்க நான் இருக்கும் போதே? வாங்க சார், ஏறுங்க சார் வண்டியில் உடனே. பாவம் அந்த பொண்ணு ரொம்ப கத்து கத்துன்னு கத்துது, வலி தாங்க முடியல உள்ள, உடனே வண்டியில் ஏறுங்க சார். சார் நான் இங்கேயே வெயிட் பண்ணுறேன், நல்ல செய்தியாக சொல்லுங்க சார். சார் என்ன சார் ஆச்சு? மேடத்துக்கு சுகப்பிரசவம் தானே? நல்லபடியாக பிள்ளை பிறந்துச்சா சார்? மேடம் இப்போ நல்லா இருக்காங்களா? தம்பி ராஜா, என்னப்பா சொல்ற நீனு, என்ன சொல்ற? என்னாலையும் நம்ப முடியலையே. நீ அப்பா இந்த மாதிரி பேசுற?
நான் உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு எப்படி பாடு என்கிட்ட இப்படி பேசுற? எதுவும் நடக்காத மாதிரியே பேசுறியப்பா. சார் அதை விடுங்க சார், மேடம் எப்படி சார் இருக்காங்க? பிள்ளை நல்லபடியாக பிறந்துச்சா சார்? பிறந்துச்சுப்பா, பிள்ளை நல்லபடியாக பிறந்திருக்குப்பா, ஆம்பளை பிள்ளை. டாக்டர் இன்னும் ஒரு அரை மணி நேரம் லேட்டாக வந்திருந்தா பிள்ளையையும் அம்மாவையும் உயிரோட பார்த்துருக்க முடியாதுன்னு சொன்னாங்கப்பா. Thanks God. பார்த்தீங்களா சார் நம்ம வண்டியோட மகிமையை? நல்லபடியாக ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. என் வண்டியில் பிரசவத்தில் பிறக்கிற ஐம்பதாவது பிள்ளை சார் இது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். ராஜா, எப்படி ராஜா இப்படிலாம் நீ பேசுற? என்னால் நம்பவும் முடியலையே ராஜா. நான் உனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கிறேன், உன்னை எந்த அளவுக்கு சீப்பாக நான் ட்ரீட் பண்ணியிருக்கிறேன், உன் மேலே பொய் கேஸு போட்டு ஜெயிலில் பிடிச்சி தள்ளி அவமானப்படுத்தியிருக்கிற. நீ கொஞ்சம் கூட எதுவுமே நடக்காத மாதிரி இப்படி அசால்ட்டாக பேசுறியே. என் மகளுக்கு பிறந்த பிள்ளைய பார்த்து இவ்வளோ நீ பெருமைப்படுறியே, எப்படி ராஜா உன்னால முடியுது? நான் ஒரு பெரிய பாவி ராஜா. நீ இல்லைண்டா என் மகளையும் பார்த்துருக்க முடியாது, என் பேரனையும் பார்த்துருக்க முடியாது ராஜா. எப்படி ராஜா உன்னால் அப்படி பேச முடியுது? உனக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையாப்பா? சார் என்ன சார் சொல்றீங்க? எனக்கு கெடுதல் செஞ்சவங்களை என் மனசுல நான் எப்பவும் வச்சுக்கிட்டது இல்லை சார். எனக்கு நல்லது செஞ்சவங்களை மட்டும் தான் நான் மனசுல வச்சிருப்பேன். அப்படி நீங்க எனக்கு கெடுதல் செஞ்சதை மனசுல நினைச்சிருந்தாக்கா உங்க மகளை ரிக்ஷா நான் ஈர்த்திருக்க மாட்டேன், பழி வாங்கியிருப்பேன் சார். நீங்க சின்ன வயசுலேருந்து பண காசு பேராசையால கம்பீரமா வாழ்ந்துட்டீங்க, அதனால தான் அப்படி வாழ்ந்துக்கிட்டீங்க. நான் சின்ன வயசுலேருந்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து வாழ்ந்துருக்கோம். அதனால யார் கஷ்டப்பட்டாலும் உதவுறதுக்கு முன்னாடி நிற்பேன் சார். நீங்க செஞ்சதெல்லாம் நான் அப்போவே மனசுல தூக்கி போட்டேன் சார். கெட்டது செஞ்சவங்கள மனசுல வச்சுக்கிட்டா எவ்வளோ பேரத்தை சார் மனசுல வச்சுக்கிறது? தம்பி, ஒன்ன மாதிரி மனசு எனக்கு இல்லாம போயிடுச்சு தம்பி. இப்ப நான் வருத்தப்படுறேன்ப்பா. என்னப்பா பண காசு காரு பங்களாலாம் பாசத்துக்கு முன்னாடி உதவுற மனசுக்கு முன்னாடி அதெல்லாம் சும்மாப்பா. நான் இப்போ உணர்ந்துட்டேன் தம்பி. கெட்டவங்கள மனசுல வச்சுக்க மாட்டான், அப்போ தூக்கி போட்டுருவோன்னு சொன்ன பாரு, அங்கே நீ உயர்ந்து நிக்கிறப்பா. தம்பி ராஜா, நான் உனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் தரப்பா. ரிக்ஷா ஓட்டுட்டு ஏன் கஷ்டப்படுற? ஏதோ ஒரு ஆட்டோவோ ஒரு காரோ வாங்கி ஓட்டுப்பா, கொஞ்சம் நல்லாவும் சம்பாதிக்கலாம். சார் என்ன சார் திரும்பி பழைய மாதிரி பேசுறீங்க? பணத்துக்காக சார் நான் இதை செஞ்சேன். ஏ ரிக்ஷா பின்னாடி பாருங்க, பிறப்புக்கு இறப்புக்கு எல்லாத்தையும் இலவசம் சார். இப்படி எழுதிட்டு நான் உங்கள்கிட்ட எப்படி சார் காசு வாங்குறது? நான் இப்போ நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருக்கேன் சார். இந்த காசை வச்சுக்கிட்டு இந்த காரு ஆட்டோன்னு வாங்கி பெரிய ஆளாகும்னு ஆசைப்பட்டாக்கா என் நிம்மதியெல்லாம் போயிடும் சார். என் குடும்பத்துக்கு போதுமான வருமானம் அந்த ரிக்ஷாலேருந்து கிடைக்குது சார் எனக்கு. அந்த தொழிலை எப்படி சார் விட சொல்றீங்க சார்? இந்த சொகுசு காரு இதெல்லாம் வந்து பெட்ரோல் எரிபொருள் கிடைக்கிற வரலாம் தான் சார். திடீர்னு அதுக்கு தட்டுப்பாடு வந்துடுச்சுண்டா திரும்ப மாட்டு வண்டி ரிக்ஷாண்டு தான் சார் போனேன். எனக்கு நான் ஓட்டுற இந்த தொழிலில் எனக்கு நல்ல வருமானமாக வருது, என் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்குது சார். நீங்கள் கொஞ்சம் மாறணும் சார், கொஞ்சம் மனுஷனுங்க மேலே இறக்கம் காட்டுங்க, ஏழைகளுக்கு உதவுங்க சார். கண்டிப்பாக பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும். இந்த பணத்தை உள்ளே கொண்டு போங்க சார். இந்த ஹாஸ்பிட்டல் உள்ள வைத்திய செலவு கூட பணம் இல்லாமல் பல பேர் இருப்பாங்க, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கூட காசு இல்லாமல் பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு கொடுத்து உதவுங்க சார், கண்டிப்பாக உங்களை வாழ்த்துவாங்க. ராஜா, உன்னை போல ஒரு மனுஷன் இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இயங்கிக்கிட்டு இருக்கு ராஜா. கண்டிப்பா என் பேர பிள்ளைக்கு உன் பேரை தான்ப்பா வைக்க போற. அந்த பிள்ளை கிராமத்துல உன்ன மாதிரி வார்த்தெடுக்க போறேன்ப்பா.
நானும் இந்த கிராமத்திலேயே வாழ போறேன்ப்பா.